அனைவருக்கும் வணக்கம். வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான தேர்தல் நடைபெறும். இதில் போட்டியிடும் வேட்பாளர்களின் மனு தாக்கல் நேற்றுடன் நிறைவு. போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணையத்தால் சின்னங்கள் வழங்கப்படுவது வழக்கம். இந்த அரசியல் களத்துல சின்னம் என்பது முக்கியமான ஒன்னா அப்படி யோசிச்சோம்னா, அதுலயும் இன்னும் குறிப்பா சொல்ல போனா தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திற்கு சின்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னும் வேட்பாளர்களே தெரியாம இது நாடாளுமன்ற தேர்தலா சட்டமன்ற தேர்தலா அப்படின்ற புரிதலே இல்லாம வெறும் கை சின்னத்தை மட்டுமே பார்த்து ஓட்டு போடக்கூடிய மக்கள் இன்னும் நம்ம நாட்டுல நம்ம மாநிலத்துல இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ரெட்டைலையா எம்ஜிஆர் கட்சி, அம்மா கட்சி அப்படின்னு ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. உதயசூரியனா கலைஞர் கட்சி, அண்ணா கட்சி அப்படின்னு ஓட்டு போடுற மக்களும் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது என்ன தேர்தல், நமது தொகுதியில நிக்க போற வேட்பாளரின் பேர் என்ன, அவர் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, இவர் ஜெயிச்சா சட்டமன்றத்துக்கு போவாரா பாராளுமன்றத்துக்கு போவாரா அப்படின்ற புரிதல் இல்லாம வெறும் சின்னங்களை மட்டும் வைத்து அந்த அளவுக்கு ஆள் மனதுல அடிமனதுல அவங்களுக்கு அந்த சின்னம் பரிச்சயமாயிருக்கு, அவங்களோட ஒன்றி போயிருக்கு.
முகத்தை 55 வருஷமா ஒட்டி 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 தலையில ஏத்தி வச்சிருக்கோம்.
இதுபோல் மக்கள் நிறைய வாழும் பகுதி நம் தமிழ்நாடு. இந்த சூழல்ல ஒரு 3 கட்சிகள் பெரும் அதிருப்தியில இருக்காங்க. நாங்க கேட்ட சின்னம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு.
எனக்கு சின்னம் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நான் தோத்துருவேன், சரி ஜெயிச்சிருவேன்.
முதலாவதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் இத்தனை ஆண்டுகள் இத்தனை தேர்தல் களத்தை கரும்பு விவசாயி சின்னத்தோடு சந்தித்த அவர்கள் ஒவ்வொரு தொகுதி வாரியா இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க அவர்கள் பட்ட பாடு அது அனைத்துமே இந்த தேர்தல்ல தவிடுபடி ஆயிருக்கு.
ஐயோ போச்சே.
அடுத்ததா திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரா களம் இறங்கும் துரை vaiko அவர்கள். திமுக கூட்டணியில ஒரு தொகுதி மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டது. அந்த ஒரு தொகுதியில தன்னுடைய ஒரே புதல்வனை vaiko அவர்கள் நிப்பாற்றார். இவர்கள் பம்பர சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பம். திமுக தரப்புல உதயசூரியன்லேயே போட்டியிட்டா வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது.
ஐயா சின்னம் சொன்னதானே ஓட்டு போடுறதுக்கா?
சின்னம்லாம் சொல்ல முடியாது, ஓட்டு போடுங்க. என்னப்பா நீங்க?
இதை ஏற்க மனம் இல்லாமல் மேடையிலே கண்கலங்கி உணர்ச்சி வசப்பட்ட துரை vaiko, இதை எல்லாருமே பார்த்திருப்போம். இவர்களுக்கும் அந்த பம்பர சின்னமானது மறுக்கப்பட்டிருக்கு. அடுத்த நிலையில thirumavalavan அவர்கள் 2 தொகுதியில போட்டியிடுறார். அந்த 2 தொகுதிகள்ல பானை சின்னத்தை கோரினார். அவருக்கும் இந்த சின்னம் மறுக்கப்பட்டது.
அவங்களுக்கு ஒப்பம் மவனா இரு வர்றேன். உங்களுக்கு
இந்த சின்னம் ஒதுக்கீடு தொடர்பான விவகாரங்கள், இவர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது வைக்கும் குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்றத விளக்கமா இந்த காணொலியில தெரிஞ்சுக்குவோம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம பவர் ஆன் சிவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கண்டென்ட் குள்ள போலாம்.
naamthamizharkatchi சந்தேகமே இல்லாம தமிழகத்துல படிப்படியா முன்னுக்கு வந்துகிட்டு இருக்காங்க.
கேட்காதே, பாட்ட பூட்ட பூமியை யாரும் பட்டா ஓடக்கூடாது.
ஒரு சைலண்ட் ரெவல்யூஷன் சைலண்டா நடந்துகிட்டு இருக்கு. இதை ஏற்க மனமில்லாத அரசியல்வாதிகள் பல கருத்துக்களை பொதுவெளியில தெரியப்படுத்தலாம். இருப்பினும் மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி உண்டாயிருக்கு. இந்த எழுச்சியானது ரெண்டு காரணங்களுக்காக வர்றது. ஒரு காரணம் திரு seeman அவர்களின் கொள்கைகள், அவரின் பேச்சாற்றல், அந்த உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி பொங்க பேசி அதை பார்க்கக்கூடிய நபர்களை ஈர்க்கும் தன்மை,
சாதிய எண்ணம் கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன்.
இது ஒரு காரணம். மற்றொரு காரணம், இந்த திமுக அதிமுக தரப்புல இருக்கக்கூடிய அதிருப்தி. இது ரெண்டும் தான் நாம் தமிழர் கட்சியை நாளுக்கு நாள் வலுவடைய செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு தேர்தலையும் கணிசமான வாக்கு வங்கி அவங்க தரப்புல இருக்கு. இப்போ இந்த தேர்தலில் கூட அவர் வெளியிட்ட வேட்பாளர்கள் பட்டியல்ல சமமாக 20 தொகுதிகளில் ஆண் வேட்பாளரும் 20 தொகுதிகளில் பெண் வேட்பாளரும் களம் காண்கிறார்கள். 33% இடஒதுக்கீடு வழங்கணும்னு சொல்லக்கூடிய திராவிட கட்சிகளே இதை செய்யாத நிலையில 20க்கு 20, 20 ஆண்கள் 20 பெண்கள் என்று தொகுதி வாரியா பிரிச்சு கொடுத்திருக்காரு. மேலும் இந்த தேர்தலில் 15 மருத்துவர்கள் களம் காண்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனா இதையே ஒரு பேசு பொருளாக மாற்றியது சன் நியூஸ் தொலைக்காட்சி. மருத்துவர்களை இவர் அவ்வளவு குறையா இழிவுபடுத்தினாரு, இப்போ எதற்காக மருத்துவர்களே இவர் களம் இறக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கப்பட்டது. இதே சூழல்ல 2 வேட்பாளர்கள் தமிழ் தெரியாது அப்படின்னு குறிப்பிட்டது உண்மையிலே சர்ச்சையை கிளப்பியது. நமக்கும் இருக்கும் சந்தேகம் அதுதான். ஏன்னா naamthamizharkatchi என்பது தமிழர்களுக்கான கட்சி, தமிழ் வளர்ப்பதற்கான கட்சி, இது எங்களுடைய ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், நாங்கள் மண்ணின் குடிமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில வேட்பாளருக்கு குறைந்தபட்ச தமிழ் வாசிக்க தெரியவில்லை என்பது சரியான அணுகுமுறையா இருந்ததா அப்படின்றது தெரியல. naamthamizharkatchi இதை மறுபரிசீலனை பண்ணாங்கன்னா எதிர்காலங்கள்ல இது போல் சர்ச்சைகள்ல சிக்காம இருக்கலாம். சரி, இப்ப இந்த சின்ன விவகாரத்துக்கு வருவோம். இத்தனை தேர்தலை அவங்க சந்திச்சாங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. படித்த இளைஞர்கள் நிறைய பேர் களப்பணியாற்றினாங்க. ஒவ்வொரு ஊர் ஊரா போய் அவங்க தரப்புல இருக்கும் கொள்கைகளை பொதுமக்களுக்கு, எளிய மக்களுக்கு புரிய வச்சாங்க. இந்த நிலையில அவங்க மக்கள்கிட்ட பதிய வைத்த சின்னம் கரும்பு விவசாயி சின்னம். இந்த கரும்பு விவசாயி சின்னம் இவர்களுக்கு வழங்கப்படவில்லை. ஆரம்ப காலகட்டத்துல இவர் அண்ணாமலை அவர்களை குறை சாட்டிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் இவர் பதியவில்லை என்பதும் நிதர்சனமான உண்மை. அதனாலதான் மறுபடியும் அண்ணாமலையின் இந்த கூற்றுக்கு இவங்க ஸ்ட்ராங்கா எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்படி இருக்கிற ஒரு நிலையில இந்த நாம் தமிழரின் சின்னமாக இவ்வளவு நாள் அறியப்பட்ட கரும்பு விவசாய சின்னமானது மற்றொரு கட்சிக்கு வழங்கப்படுது. லெட்டர் பேடு கட்சி. அது பெருசா அவங்க எங்கேயும் எஸ்டாப்ளிஷ் ஆகல, வெறும் பேரளவுல லெட்டர் பேட்ல இயங்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த லெட்டர் பேடு கட்சியை இன்னொரு தெலுங்கை பூர்வீகமாக கொண்ட ஒரு கட்சி தொடர்பு கொள்ளுது. தொடர்பு கொண்டு இந்த சின்னத்தை வாங்குவதற்கான ஒப்பந்தம் செய்யப்படுது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில இந்த தெலுங்கை மையமாக கொண்ட ஒரு கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னமானது இப்ப ஒதுக்கப்பட்டிருக்கு. இவங்க களமாட போறாங்க. இவங்க களமாடும் போது என்ன ஆகும்? இத்தனை நாட்களாக naamthamizharkatchi அவங்களுடைய சின்னம்னு மக்கள்கிட்ட பதிய வைத்த அந்த கரும்பு விவசாயியானது இனி கண்மூடித்தனமா அந்த விவசாய சின்னத்துல யாராவது ஒருத்தர் ஓட்டு போடுறாங்கன்னா இந்த ஓட்டு பிரிகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இப்படி ஒரு வேலை நடக்குது பாத்தீங்களா? இதை உண்மையிலே ஜனநாயக படுகொலை அப்படின்னு பல விமர்சனங்கள் இருக்கு. நம்மளுடைய விமர்சனமும் அதுதான். அந்த சின்னத்தை யாருக்குமே கொடுக்கல அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. இல்ல அந்த சின்னமானது தமிழ்நாட்டுல போட்டியிடவில்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டுல போட்டியிடுது, தமிழுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கட்சி அதை உரிமை கோருது, கூட்டணி அமைக்குது, உள்ள களமாடுது. அப்ப பேக்ரவுண்ட்ல இந்த வேலைகளை செய்யக்கூடிய நபர்கள் யார்? அது யாரா இருந்தாலும் அது தப்புதான். அடுத்ததா இப்போ அதுக்கு பின்னால் 2-3 சின்னங்களை இவர் கோரினார். ஆனா அதுவும் தேர்தல் ஆணையத்தால் மறுக்கப்பட்டது. இறுதியாக இவருக்கு மைக் சின்னம் வழங்கப்பட்டது. அதை ஏற்றுக்கொண்டு அவர் பிரச்சாரத்தை துவங்க ஆரம்பித்து விட்டார். ஆனா இத்தனை நாட்களாக இந்த சீமானின் சின்னம் என்ன அப்படின்ற ஒரு ஹேஷ்டாகே ரொம்ப வைரலா போச்சு. தேர்தல் ஆணையம் செய்த வேலைகள், அதே போல அந்த தெலுங்கு கட்சி மற்றும் அந்த லெட்டர் பேடு கட்சிகள் அளித்த பேட்டிகள், அவர்களுடைய பேக்ரவுண்ட், இதெல்லாம் பொதுவெளிக்கு வந்து சீமானுக்கு என்ன சின்னம் வழங்கப்படும், என்ன சின்னம் வழங்கப்படும் அப்படின்னே ஒரு பெரிய சர்ச்சை எழும்பி இறுதியா இதுவே இவங்களுக்கு ரொம்ப சாதகமா அமைஞ்ச ஒரு விஷயம். இவர்களுடைய சின்னம் பட்டி தொட்டி எல்லாம் ரொம்ப சீக்கிரமா ரீச் ஆயிருக்கு, இன்னும் ரீச் ஆகும். ஒண்ணுமே இல்லை, எந்த கட்சியா இருந்தாலும் எங்களுடைய சின்னம் இல்லாமல் நீங்க பிரச்சாரமே செய்ய முடியாதுன்னு ஒரு வார்த்தையில முட்டு உடைச்சிட்டாங்க. ஒரே வார்த்தையில தும்சம் பண்ணிட்டாங்க. சரி வாங்க அடுத்த விஷயத்துக்கு வருவோம், பம்பர சின்னத்துக்கு வருவோம். மதிமுக கட்சி பம்பர சின்னத்தை பிரதானமா கொண்டு பல தேர்தல்களை சந்தித்த ஒரு கட்சி. 2010 இவங்களுடைய அங்கீகாரமானது ரத்தாகுது. 2010 ரத்தான பிறகும் 2019 வரை இவர்களுக்கு அந்த சின்னம் வழங்கப்பட்டது. இம்முறை அந்த சின்னம் வழங்க இயலாது அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன காரணமா அவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒரே தொகுதியில போட்டியிடுறாங்க, ஒருவேளை 2 தொகுதியில போட்டியிட்டால் இவர்களுக்கு அந்த சின்னம் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த தேர்தல் ஆணையம் தரப்புல தெரியப்படுத்தியிருந்தாங்க.
2 தொகுதி அவங்க கையில இல்லையே, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. வேறொரு சின்னம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அடுத்ததா thirumavalavan அவர்கள் பானை சின்னத்தை கோரினார். பானை சின்னம் அவருக்கு தர இயலாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. காரணம், அது பட்டியல்ல இல்ல. பற்பல காரணங்கள் அவங்க தரப்புல. இவங்க மூவருமே வந்து நீதிமன்றம் நாடி நீதிமன்றத்திடம் இந்த சின்னத்தை வழங்க கோரி உத்தரவிட்டு அதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் இவர்களுக்கு அவர்கள் கேட்ட சின்னத்தை வழங்க இயலாது அப்படின்னு பற்பல காரணங்களை தெரியப்படுத்தினாங்க. இதுல thirumavalavan அவர்களுக்கு அந்த சின்னத்தை வழங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பொதுமக்கள் இல்ல அந்த கட்சி நிர்வாகிகள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, 2 தொகுதியில போட்டி போட்டிருந்தா பம்பர சின்னம் கொடுத்திருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா thirumavalavan 2 தொகுதியில போட்டியிடுறார், இவருக்கு ஏன் பானை சின்னம் கொடுக்கல அப்படின்ற ஒரு விமர்சனமும் பொதுவெளியில வைக்கப்படுது. இது இந்த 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 சின்னங்கள் தொடர்பான விஷயங்கள்ல எல்லாருமே பொதுவா வைக்கக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்கு. பாஜக தரப்புல அமைந்திருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கிற டிடிவி தினகரன் அவர்களுக்கோ தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கோ எம்எல்ஏ எம்பிஸ் இல்லாம கூட அவர்களுக்கு அந்தந்த சின்னம், சைக்கிள் சின்னமும் குக்கர் சின்னமும் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா எம்பி எம்எல்ஏ இருக்கக்கூடிய எங்களுக்கு இந்த தேர்தல் ஆணையமானது எங்களுடைய சின்னத்தை வழங்கவில்லை. அப்ப இவங்க ஒருதலை பட்சமா நடந்துக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியையும் பொதுவெளியில வைக்கிறாங்க. இது இயல்பாவே எழக்கூடிய ஒரு கேள்விதான். ஒண்ணு யாருக்குமே கொடுக்காம இருக்கணும், இல்ல அவங்க அவங்களுக்கு கொடுக்கணும். சிலருக்கு கொடுத்து சிலருக்கு கொடுக்கல அப்படின்னா இதுபோல் குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் உள்ளாக்கப்படுவது சகஜம்தான். இது தொடர்பான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.